அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Richest Wealthy Tamil ஆர்ஜி. இந்த வீடியோவில் வெகு சீக்கிரமே ஓய்வூதியம் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வழியும் மேலும் செய்யக்கூடிய செய்யக்கூடாத நடவடிக்கைகளை பார்க்க போகிறோம். எனது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சேனல் சிறப்பாக வரவும் எல்லா வீடியோவும் தவறாமல் பார்க்க வழி சப்ஸ்கிரைப் செய்வது. ஆதலால் பெல் பட்டனை அமைக்கி சப்ஸ்கிரைப் செய்யவும். வீடியோவிற்கு செல்வோம். ஆரம்பகால ஓய்வூதிய உதவி குறிப்புகளை தெரிந்து கொள்வதற்கு முன் நிதி சுதந்திரம் பற்றி தெரிந்து கொள்வது மிக முக்கியம். நிதி சுதந்திரம் பற்றி பார்ப்போம். பெரும்பான்மையான மக்கள் செல்வத்தை சுதந்திரத்தை விட மாயையான வாழ்க்கையை விரும்புகிறார்கள். பணக்காரராக இருப்பதை விட தன்னை எல்லோரும் பணக்காரர்களாக பார்க்கப்பட வேண்டும் என விரும்புகிறார்கள். என்ன நம்ப முடியவில்லையா? உங்களை சுற்றி இருக்கும் மக்களை பாருங்கள். எத்தனை பேர் உண்மையில் பணக்காரராக இருக்கிறார்கள், எத்தனை பேர் கடன் மூலம் பணக்காரர்களாக இருக்கிறார்கள் என்பதை நன்கு கவனிப்போம். நிறைய மக்கள் தங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களையும் கன்சியூமர் லோன் மூலம் பெறுகிறார்கள். இது லைஃப் ஸ்டைலுக்கான வாழ்க்கை தேர்ந்தெடுத்து எடுக்கிறோம் என்ற பெயரில் நிதி சுதந்திரத்தை இழக்கிறார்கள். நிதி சுதந்திரம் உங்கள் வாழ்க்கை குறிக்கோள் என்றால் உங்கள் தொழில் மூலம் சேமிப்பு மூலம் கிடைக்கும் லாபம் அல்லது வட்டி கொண்டு உங்களது பொருட்களை வாங்க வேண்டும். அப்படி இல்லாமல் பொருட்களை வாங்குவதற்காக கடனை வாங்கி வட்டி கட்டி அடைப்பதல்ல நிதி சுதந்திரம். உங்களது சொந்த தொழிலுக்காக ரியல் எஸ்டேட் சில வணிக கடன்களை வாங்குவது சிறப்பு. அதே பொருளை வாங்குவதற்காக கடனை வாங்குவது தகுதியற்றது. நுகர்வோர் கடன் செல்வத்திற்கு எதிரானது, தவிர்க்க வேண்டுங்க. அது மாயமான செல்வ செழிப்பை குறிக்கும். ஆகையால் சம்பாதித்து சேமித்து அதை சிறப்பான முதலீட்டில் முதலீடு செய்து அதன் மூலம் வரும் வருவாயை வைத்து வாங்குவது சிறப்பு. ஆகையால் எவ்வளவு சீக்கிரம் சேமிப்பு பழக்கத்தை வளர்க்கிறீர்களோ அவ்வளவு சீக்கிரமாக விரைவில் ஓய்வை அடைவீர்கள், செல்வந்தராக இருப்பீர்கள். அதற்கு முதலில் லைஃப் ஸ்டைலான வாழ்க்கை உங்களது வருமானத்தை விட குறைவாக இருக்க வேண்டும். பணத்தை செலவழிப்பதன் மூலம் நீங்கள் ஒருபோதும் பணக்காரராக முடியாது. நீங்கள் சொந்த வணிகரோ வேலைக்காரரோ உங்களுடைய ஒவ்வொரு ரூபாயும் சேமிப்பில் வைக்கும்போது பின்னாளில் அவை வளர்ந்து உங்களை பாதுகாக்கும். இப்போதுள்ள ஒவ்வொரு மில்லியனர்களும் செலவுகளை கட்டுப்படுத்தி பட்ஜெட் செய்து அதை வருமானத்தில் ஒரு பகுதியாக சேமித்து அதை முதலீடு செய்து வருமானம் ஈட்டுகிறார்கள். இதுதான் தொடக்க புள்ளி. சரி, இரண்டாவது புள்ளி நிதி கல்வி. உங்களது நிதி அதிகப்படுத்தும் அதற்கான கல்வியின் மேல் முதலீடு செய்யுங்கள். நீங்கள் சம்பாதிக்கும் முன் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய நிதி நுண்ணறிவு உங்கள் வாழ்நாள் முழுவதும் லாபத்தை தரும். இதனால் உங்களது செல்வத்தை விட உங்களது நுண்ணறிவு வேகமாக வளரும். அதனால் உங்களது செல்வமும் அபரிவிதமாக வளரும். ஆகையால் நிதி கல்வியில் முதலீடு செய்ய மறக்காதீர்கள். அடுத்ததாக தற்போதைய நிதி நிலை, ஓய்வு பெற வேண்டிய நிலை, எவ்வளவு நிதி நிலை வேண்டும், அப்போதைய செலவுகள், பணவீக்கத்தை கணக்கிட்டு ஓய்வூதிய இலக்குகளை நிதியை திரட்ட திட்டமிடவும். மூன்றாவது ஹெல்த்தி ஃபைனான்ஸ் பிளானிங்.
உங்கள் ஓய்வுக்கு சேமிப்பும் அதை முதலீடும் செய்வது மிக மிக முக்கியம். வருமானத்தை அதிகரித்து பட்ஜெட் போட்டு தேவையற்ற செலவுகளை குறைத்து சேமிப்பு விகிதத்தை அதிகரித்து அதை முதலீடு செய்து இதை ஒரு சைக்கிளாக சீராக செய்யவும். கூட்டு வட்டி கூட்டு முயற்சியுடன் கூட்டு பலனையும் பெறலாம். முதலீட்டிற்கு பங்குகள், பத்திரங்கள், ரியல் எஸ்டேட், வாடகைக்கு விடுவது மற்றும் பேசிவ் இன்கமில் கவனம் செலுத்துவது மிக மிக முக்கியம். நான்காவது, கடனில்லா வாழ்வு. கடனில் இருந்தால் முதலில் கடனை அடைப்பதில் கவனம் செலுத்தி மேலும் கடன் வாங்காமல், அதாவது கிரெடிட் கார்டு கடன், கன்சியூமர் லோன் மற்றும் அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை முதலில் தவிர்த்து அதை அடைத்து விடவும். குறைந்த வட்டி கடனை அடைக்க முயற்சிக்கவும். இல்லையெனில் இந்த குறைந்த வட்டிக்கு கடனை வைத்து தொழில் முதலீடு செய்து வருமானம் ஈட்டவும், சேமிக்கவும், முதலீடு செய்யவும் கூடுதல் வருமான வழிகளை ஏற்படுத்தும். ஐந்தாவது, ஆரோக்கியமாக இருங்கள். மிக முக்கியமான வாழ்க்கை முறை ஆரோக்கியமாக இருப்பது. முன்கூட்டியே ஓய்வு பெறும் திட்டத்தில் ஆரோக்கியம் மிக முக்கியம். சத்தான உணவு, நீரோட்டமான வாழ்வு, சிறப்பான நாள் தவறா உடற்பயிற்சி, வருடா வருட மெடிக்கல் செக்கப், ஹெல்த்தி ஹேபிட்ஸ், தியானம் இவைகள் அனைத்தும் உங்கள் நிதி சுமையை குறைக்கும், சிறப்பான வாழ்வை தரும். ஆறாவது, ஃப்ளெக்சபிளாக இருங்க. என்னங்க ஃப்ளெக்சபிள்னா என்ன? காலம் செல்ல செல்ல சூழ்நிலைகள் மாறும், சுகாதார சீர்கேடுகள், கால சூழ்நிலைகள் மாறும்போது உங்கள் நிதி திட்டங்கள், உத்திகளை சிறப்பாக சீர்திருத்தி சரி செய்து அவற்றிற்கேற்றமாறு வாழ ஃப்ளெக்சபிளாக இருங்க. எதிர்பாராத செலவுகள், வாழ்க்கை முறை மாற்றங்கள், எதிர்பாராத முதலீட்டு வாய்ப்புகளை பயன்படுத்தவும். அந்த நிலைக்கு பதற்றம் இல்லாமல் சிறப்பாக திட்டமிடுங்கள், சிறப்பாக வாழ வழி செய்யுங்கள். ஏழாவது, வாழ்க்கை பயணத்தை அனுபவிக்கும். மேற்படி ஒவ்வொரு நடவடிக்கையிலும் மனசோர்வு, தயக்கம் வருவது இயல்பு. அந்த நிலையில் இயற்கையுடன் ஒன்றிய பயணத்தை அடிக்கடி ஏற்படுத்தவும். இடையில் வரும் வெற்றி சாதனைகளை தனக்குத்தானே வீட்டை விட்டு வெளியே சென்று இயலாதவர்களுக்கு சிறு உதவி செய்து கொண்டாடவும். மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள், சொந்த பந்தங்களுடன் உரையாட வாழ்க்கையை மாற்றவும். இதை முன்கூட்டியே ஓய்வு பெறுவதை சிறப்பாக்கும். மேற்கண்ட 7 முறைகளையும் பின்பற்றி நிதி சுதந்திரத்தை வெகு விரைவில் அடைந்து ஏர்லி ரிட்டையர்மெண்ட்டை நோக்கி உங்கள் வாழ்க்கை பயணம் சிறப்படைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.